அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அதுலேயும் போடுவேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அமைஞ்சிருக்கு. பாவடி சத்திரம்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆவடியாநல்லூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி மெட்டல் ரோடுக்கு ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நாற்பத்தி நாலு அடி ரோடு முகப்போட இந்த செம்மண் பூமி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை நாற்பதாயிரம் ரூபாய். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய கோழி பண்ணைகள் இருக்குது, விவசாயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய ஸ்கூல்ஸும் இருக்குது, தோப்புகளும் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக அறுபத்தி நாலு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை நாற்பதாயிரம் ரூபாய். கோழி பண்ணை, தோப்பு இது போல் அமைக்கிறதுக்கு, பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ஒரு சென்ட்டோட விலை நாற்பதாயிரம் ரூபாய். மொத்தமாக அறுபத்தி நாலு சென்ட் இருக்குது. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே இல்லை கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. இடம் இருக்குதா, வித்துருச்சா, அட்வான்ஸ் போட்டுட்டாங்களா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு வீடியோவில் உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இடம் வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.